கடையேழு வள்ளல்களில் ஒரு வள்ளல் தான் காரி வள்ளல். காரி வள்ளலோட முழு பெயர் என்ன அப்படின்னா மலையமான் நெடுமுடி காரி. இவர் திருக்கோவிலூரை தான் தலைநகராக வச்சு ஆட்சி செய்தார். இந்த திருக்கோவிலூரை சுற்றி இருக்கிற மலையமான் குடிமக்களை இவர் ஆட்சி செய்தனால மலையமான் நாடுன்னு அந்த நாட்டுக்கு பேர் வந்தது. அந்த மலையமான் நாடு நாளடைவில் மலாடு அப்படின்னு வழக்கத்தில் மாறியும் போச்சு. மலையமான் நெடுமுடிக்காரி அவருக்குன்னு ஒரு பஞ்ச கல்யாணி குதிரையை ஒன்று தேர்ந்தெடுத்து அதுக்கு போர் வித்தைகள்லாம் சொல்லியும் கொடுக்குறார். அந்த குதிரை கார் நிறத்தில் இருக்கிறதுனால இவர் முதல்ல முள்ளூர் அப்படிங்கிற மலைக்கு சிற்றரசனாக இருந்து பிறகு இந்த நாட்டுக்கு அரசனானதுனால திருமுடி சூட்டி அரசனானதுனால திருமுடிக்காரி அப்படின்னு பேர் இணைஞ்சிக்கிட்டதாகவும் சொல்கிறாங்க. காரி வள்ளல் ஈகை தன்மையில் மட்டும்தான் அப்படின்னா இல்லை, அதில் மட்டும் சிறந்தவர் கிடையாது. அவர் செயற்கரிய வார்த்தைகளில் மட்டும்தான் பேசுவார். ரொம்ப சிறந்த சொற்களை மட்டுமே உபயோகிக்கக்கூடிய ஒரு நற்பண்பாளர்னு சொல்கிறாங்க. நல்ல வீரரும் கூட சொல்கிறாங்க. நல்ல முறையாக அள்ளி அள்ளி கொடுக்குற வள்ளல் எதை மாதிரி இதெல்லாம் தான் சிறப்புகளா அப்படின்னா இன்னும் இருக்குது. கல்வியை கொடுக்கறதுல அவருக்கு மிகுந்த மகிழ்ச்சி இருக்கும். ஆண் பெண் பேதமெல்லாம் இல்லை, மக்கள் அனைவருக்கும் கல்வி கிடைக்கணும்னு சொல்லி நிறைய ஏற்பாடுகளை செய்தவர் தான் காரி வள்ளல். இவர் கல்வி கற்கணும், அனைவருக்கும் கல்வி இருக்கணுங்கிறதுக்காக யார் கல்வி சம்பந்தமாக என்ன உதவி கேட்டாலும் செய்யக்கூடியவர் தான் வள்ளல். இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, சரி ஒருத்தர் கேட்டாங்கன்னா அவங்களுக்கு இந்த பொருளை கொடுப்பார் அப்படின்னா கிடையாது. இவர் ஒரு பெரும் படையே வச்சிருந்தார். எது மாதிரியான படை அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா வலிமை மிக்க படை. வலிமை ஃபுல்லாகவே எல்லாமே கற்று தேர்ந்த வீரர்களை மட்டுமே வைத்திருந்த படை. எல்லாருக்கும் இவரே எல்லா வல்லமைகளையும் சொல்லிக் கொடுப்பார். வில், வாள், வேல் அனைத்து திறமைகளும் கற்றுக் கொடுத்த படையை வச்சிருப்பார். இவர் படையை கேட்டாவே மற்ற அரசர்கள்லாம் அஞ்சி இப்படி பயப்படுவாங்களையோ, காரியோட படையா அப்படின்னு. அந்த அளவுக்கு திறமையான படை. அந்த சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழகத்தில் ஆட்சி செய்த சேர சோழ பாண்டியர் மக்கள் அரசர்களுக்குள்ளே போர் வந்தாவே ஏதாவது ஒரு மன்னன் காரி நீ என் துணைப்படையாக வருவியா அப்படின்னு கேட்பாங்களாம். அந்த அளவுக்கு அவர் படை இருந்துச்சான். அவரோட வாழ்க்கையும் அவரோட வேலையே இதுதான். சேர சோழ பாண்டியர்கள் மன்னர்கள் யார் அவரை போருக்கு கூப்பிட்டாலும் துணைப்படையாக அவரோட படையை அழைச்சிட்டு போவார். அங்கே போய் போரில் வெற்றி பெறுவார். வெற்றி பெற்ற அரசன் என்ன பண்ணுவார், இவருக்கு அப்படியே வண்டிகளிலும் குதிரைகளிலும் தேர்களிலும் யானை வழியாகவும் இவருக்கு அல்லல்ல குறையாத செல்வங்களை கொடுத்து அனுப்புவார். பொன் பொருள் பயிர்கள் தானியங்களும் கொடுத்து அனுப்புவார். அப்பேற்பட்ட சிறந்த வீரர் தான் நம்ம காரி. அப்படியெல்லாம் கொடுத்துடுற பொருள், அப்பா எனக்கு இவ்வளோ பொருள் கிடைச்சிருச்சு போரில், எனக்கு இவ்வளோ இது பொருள், நீ அடுத்த போர் வர வரைக்கும் இதெல்லாம் எனக்கு தாங்கிற எண்ணம் கூட அவருக்கு இது வரைக்கும் இருந்ததில்லை. காரி எந்த அளவுக்கு எண்ணம் கொண்டவர்னா, தான் இருக்கிற எதுவுமே அவருக்கு சொந்தம் கிடையாது. அவரோட மனைவியை தவிர மற்ற எல்லாமே என்னோட பொருள்கள் எல்லாமே அடுத்தவர்களுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி எண்ணம். ஒரு பொருள் இன்னைக்கு வருதுன்னா அது உடனே அவரை நாடி வர மக்களுக்கும் புலவர் பாணர்களுக்கும் அள்ளி கொடுத்து விடுவார். அந்த அளவுக்கு வள்ளல் தன்மை, எதையும் தனக்காக வச்சுக்க மாட்டார். அதுலேயும் புலவர்களுக்கும் பாணர்களுக்கும் காதுல தங்க கடுக்கன் அணிவிச்சு அழகு பார்ப்பாராம். தேரில் ஏற்றி அவங்கள தேரில் சிம்மாசனத்தில் அமர வச்சு மகிழ்ச்சி அடைவாராம். தேரை அவருக்கு கொடுக்குற தேரெல்லாம் அள்ளி கொடுக்கறதுனாலே அவருக்கு தேர் கொடுத்தான் காரிங்கிற பேரும் பல பாடல்களும் இருக்கு. அவரோட பெருமைகளை கபிலர், நப்பசலையார் போன்ற புலவர்கள்லாம் பாட்டாவே பாடினது புறநானூற்று பாடலில் கூட நமக்கு தெரிய வருகிறது. அப்பேற்பட்ட காரி வள்ளல் ஒரு முறை அவருடைய நண்பனான பெருநற்கிள்ளி அப்படிங்கிறவருக்கு அவர் அழைக்காமையே அவர் தோல்வியின் வீழ்ச்சியில் இருக்காருன்னு தெரிஞ்சுட்டு இவரே ஒரு படையை திரட்டிட்டு போய் அவரோட தோல்வியிலிருந்து அவரை மீட்டு கூட்டிகிட்டு வந்தாருன்னு போரில் சொல்லியிருக்காங்க. அதனால் அவர் படை வீரனாக இருந்தாலும் ஈகையில் சிறந்தவராக இருந்தாலும் நெஞ்சில் ஈரமும் உடைய ஒரு வீரர் தான் அப்படின்னு எல்லாரும் மேற்கோள் சொல்லியிருக்காங்க. அப்பேற்பட்ட வள்ளல் தான் இந்த காரி வள்ளல். அப்பேற்பட்ட வள்ளல் இப்போ யாராவது வராங்கன்னா இவங்களோட திறன் என்ன, இவங்களோட பெருமை என்ன அப்படின்னு சொல்லி அவங்க அதிகம் இவங்க கம்மி அப்படின்லாம் தரமெல்லாம் பார்க்க மாட்டாராம். வந்த பாட்டு பாடினாலும் அவர்களை இவர் கண்டாலும் எடுத்து அள்ளி வீசி கொடுக்கக்கூடியவர். அப்பேற்பட்ட வள்ளலை நேரில் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டாரு புலவர் கபிலர். அதுவும் அவங்களுக்கு நடந்துச்சு. போய் நேர்லேயே அவர் அள்ளி அள்ளி கொடுக்குற வள்ளல் தன்மையான அந்த அதிசயத்தை கண்டுகளிக்கிறார். சில காலம் அவரிடமே தங்குறாரு. அப்போ அவர் கவனிக்கிறாரு, நாலா திசையிலிருந்தும் மக்கள் வரத்தான் செய்வாங்க. எந்த திசையில எந்த மக்கள் எப்படி வந்தாலும் ஒரு சிறந்த வள்ளல் அப்படிங்கிறவர் யாருக்கு என்ன கொடுத்தா சரியாக இருக்கும், யாருக்கு எந்த பொருள் தகுதியாக இருக்கும் அப்படின்னு சீர்தூக்கி பார்க்கணும் அப்படிங்கிறத அவரை கண்ணுக்கு தெரியுது. இவர் அதை செய்யறது இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட கபிலர் அவர் பாட்டாலே காரிட்டு அதை எடுத்துரைச்சதாகவும் மேற்கோள்லாம் இருக்கு. எப்படி சொல்றாருன்னா, நாலு திசையிலும் மக்கள் வந்தாலும் வள்ளலாகிய அரசனாகிய நீ யாருக்கு எது கொடுத்தால் பொருத்தமா இருக்குங்கிறத பார்த்து கொடுக்கணும். அள்ளி அள்ளி கொடுக்கறது பொருள்கள் இருக்கிற வரைக்கும் நீ அள்ளி அள்ளி கொடுப்ப, தவறு கிடையாது. மன்னர் உன்னோட படைக்கு கொடுக்குற பரிசு அத்தனையும் நீ வந்து யாருக்கு கொடுக்குறேங்கிறத பார்த்து கொடுக்கணும், இல்லையா நீ கொடுத்த பொருள் வந்து உதவிகரமாக இல்லாமல் போய்விடும்னு சொல்லி அவர் எடுத்து சொன்னதாகவும் மேற்கோள்கள் நிறையா இருக்குது. அந்த அளவுக்கு சீர்தூக்கி பார்க்காம வள்ளல் தன்மையால் அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய பெருந்தன்மையான வள்ளல் தான் நம்ம வள்ளல் காரி.